ஆப்பை சொருகிய திமுக கதறிய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி கூட்டணி விட்டு வெளியேறுகிறது. திமுக என்ன ஆப்பை சொருகிச்சு அப்படின்றத மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தமிழ்நாடு பிரிவு மாநில செயலாளர் சோ பாலகிருஷ்ணன் அவர்களுடைய பேச்சிலிருந்து நம்ம தொடங்குவோம். அந்த வீடியோவை நீங்க பார்த்துட்டு வந்துடுங்களேன்.
ஒரு ஆர்ப்பாட்டம் என்று சொன்னால், ஒரு ஊர்வலம் என்று சொன்னால், ஒரு போராட்டம் என்று சொன்னால் காவல்துறை வழக்கு போடுகிறது. நான் கேட்கிறேன், மாண்புமிகு மரியாதைக்குரிய முதலமைச்சர் mkstalin அவர்களை கேட்க விரும்புகிறேன், தமிழ்நாட்டிலே என்ன அறிவிக்கப்படாத ஒரு அவசர நிலை பிரகடனப்படுத்தி விட்டீர்களா நீங்கள்? எப்படி காவல்துறை இப்படி கட்டுப்பாடு இல்லாமல் செயல்படுகிறது? பாதிக்கப்படுகிற மனிதன் தன்னுடைய உரிமைக்கு போராடக்கூடாதா? எங்களை பொறுத்தவரையிலே நாங்கள் நடத்துகிற போராட்டம் அல்ல, எதிர்கட்சிகளாக இருக்கிற எல்லா கட்சிகளுக்கும் நடத்துகிற போராட்டத்திற்கு, பாதிக்கப்படுகிற எந்த அமைப்பை சார்ந்தவர்கள் கூட நடக்கிற போராட்டத்திற்கு நீங்கள் அனுமதி கொடுக்க வேண்டும். அப்படி ஏன் அதை கண்டு நீங்கள் அஞ்ச வேண்டிய அவசியம் என்ன இருக்கிறது? ஒரு ஆர்ப்பாட்டம் நடந்தால் அதை அனுமதி ரத்து செய்து கைது செய்து விட்டாலே முடக்கிவிட முடியுமா? சீப்பை ஒழித்து விடுவதனாலே கல்யாணத்தை நிறுத்திவிட முடியுமா?
இப்படி கதறுவதற்கு என்ன காரணம் அப்படின்னு பார்க்கும்போது எதிர்கட்சிகள் அத்தனையும் குற்றச்சாட்டு வச்சது. அது அதிமுக இருக்கலாம், பாஜகவா இருக்கலாம், நாம் தமிழர் கட்சியா இருக்கலாம், அல்லது விஜய் அவர்களாக இருக்கலாம். எல்லாருமே என்ன குற்றச்சாட்டு வச்சாங்கன்னு கேட்டீங்கன்னா, போராட்டம் நடத்த போறோம், ஆர்ப்பாட்டம் நடத்த போறோம், பேரணி போக போறோம், எங்களுக்கு அனுமதி வேண்டும் என்று காவல்துறை இடத்துல கேட்கின்ற பொழுது அமைதியாக இருப்பாங்களாம். சரி, இவங்க அனுமதி அளிக்க போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு மனு கொடுத்த எல்லா கட்சிக்காரங்களும் காவல்துறை பரிசீலித்து விட்டு அனுமதி அளிக்கும் பொழுது அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்களாம். ஆனா காவல்துறையை பொறுத்த வரைக்கும் என்னைக்கு ஆர்ப்பாட்டமோ அன்றை காலையில வந்து உங்களுக்கு ஆர்ப்பாட்டம் செய்ய மறுக்கப்பட்டிருக்கிறது, அனுமதி கிடையாது அப்படின்னு சொல்லி போடுவாங்களாம். இப்போ மனு கொடுக்கணும்னு வச்சுக்கலேன், அப்போதே வந்து ஏங்க ஆர்ப்பாட்டத்துக்கா பேரணிக்கா அனுமதி கிடையாது, அனுமதி கிடையாது அப்படின்னு சொன்னோம்னா உடனடியாக அரசியல் கட்சிகளை பொறுத்த வரைக்கும் நீதிமன்றத்துக்கு போயிடுவாங்க. நீதிமன்றத்துக்கு போயிட்டு ஏங்க ஜனநாயக பூர்வமாக தானங்க ஆர்ப்பாட்டம் நடத்துறோம், எங்களுடைய எதிர்ப்பை எப்படி பதிவு செய்வது, தமிழ்நாட்டு மக்களுடைய உரிமைக்கு நாங்க எந்த விதத்துல குரல் கொடுக்கிறது, அதனால ஜனநாயக கடமை ஆற்றுவதற்கு கூட இந்த காவல்துறை மறுக்குது. கடந்த காலங்களில் எப்படி அனுமதி வழங்கப்பட்டது, ஏன் இப்ப திமுக ஆட்சி வந்த பிறகு இப்படி அனுமதி மறுக்கப்படுகிறது, எதனால இப்படி திமுக அரசாங்கமானது அராஜகமா இருக்குது அப்படின்னு நீதிமன்றத்துல போய் தன்னுடைய வாதத்தை வச்சு அனுமதி வாங்கின்னு வந்துருவாங்க. அதனால ஆர்ப்பாட்டம் தொடர்ந்து நடக்கும். ஆனா காவல்துறையை பொறுத்த வரைக்கும் அனுமதி கேட்கின்ற போது அமைதியா இருந்து விட்டு கடைசியில அனுமதி மறுத்து விடுகின்றார்களாம். இது நம்ப வைத்து கழுத்தா இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால தான் இந்த மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியானது கதறுகிறது. இவங்க விழுப்புரத்துல ஒரு மண்டல மாநாடு போடுறாங்க.
விழுப்புரத்தை சுத்தி இருக்கக்கூடிய ஒரு நான்கு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் கட்சி தோழர்கள் எல்லாம் இந்த மாநாட்டுக்கு வந்திருக்கிறாங்க. சோ பாலகிருஷ்ணன் அவர்கள் சொல்றாரு, அங்க வந்திருக்கின்ற கூட்டத்தை பார்த்து விட்டு ஏடா இது கூட்டம் கம்மியா இருக்குதே அப்படின்னு பத்திரிகையாளர் நினைச்சிடக்கூடாது. இந்த கூட்டமானது தமிழகம் முழுவதும் வந்திருக்கின்ற கூட்டம் அல்ல. ஏற்கனவே வந்து நாங்க மதுரையில ஒரு மாநாடு போடுவதற்காக முயற்சி செய்து கொண்டிருக்கின்றோம். அந்த மாநாட்டில தான் நாங்க தமிழகம் முழுவதும் உள்ள மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தொண்டர்களை வந்து பாத்தீங்கன்னா ஒன்று திரட்ட போறோம். இது ஒரு மண்டல மாநாடு தான். அதனால இந்த மண்டல மாநாட்டிலேயே இவ்வளோ கூட்டம் கூடி இருக்குது, இவ்வளவுதானா கம்யூனிஸ்ட் கட்சிக்கு தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய ஆதரவு அப்படின்னு நினைச்சிடாதீங்க. இது ஒரு மண்டல மாநாடு அப்படின்றத தெளிவுபடுத்துறாரு. இப்படி மாநாட்டுக்காக ஒரு பேரணி போவதாக இருந்தது. ஏன்னா தேர்தல் நெருங்கியாச்சு, கட்சியினுடைய பலத்தை காட்டணும். கட்சியினுடைய பலத்தை காட்டினாதான் திமுகவே ஏதாவது ஒரு நாலு சீட்டு கொடுக்கும் அந்த கூட்டணியில் இருந்தா. இல்ல அந்த கூட்டணி விட்டு வெளியே போறோம்னு வச்சுக்கலாம், மற்ற கட்சியானது திமுக தந்த சீட்டை விடவாது கொஞ்சம் அதிகமா தரணும். அதனால பேரணி போனாதான் அந்த கட்சியினுடைய பலம் தெரியும், எவ்வளவு பேர் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிவிட்டு கம்யூனிஸ்ட் கட்சியை பொறுத்த வரைக்கும் ஒரு விதத்துல அவங்க சொல்றதை ஏத்துக்கலாம். ஏன்னா மற்ற கட்சியில வந்து பாத்தீங்கன்னா காசு கொடுத்து ஆளை கூட்டின்னு வருவாங்க. ஆனா கம்யூனிஸ்ட் கட்சியை பொறுத்த வரைக்கும் கொள்கைக்காக வந்திருக்கக்கூடிய கூட்டம். அதனால இந்த கூட்டமே இப்படி இருக்குன்னா கண்டிப்பாக தேர்தல் வேலை செய்வதற்கு இவங்க எல்லாம் பயன்படுவாங்க என்று சொல்லிவிட்டு ஒன்று ரெண்டு சீட்டானது கம்யூனிஸ்ட் கட்சிக்கு அதிகரிப்பாங்க. அதனால பேரணி போனாதான் வலிமை தெரியும். அந்த பேரணிக்கு அனுமதி கேட்டிருக்கிறாங்க திமுக அரசாங்கத்துக்கிட்ட. திமுக அரசாங்கம் வந்து பாத்தீங்கன்னா கிடையாது அப்படின்னு இருக்கிறாங்க. சரி, அப்புறம் இந்த செம்படை என்று ஒன்று இருக்கும் கம்யூனிஸ்ட் கட்சியில, முக்கிய நிர்வாகிகள் மட்டுமே வந்து ஒரு குழுவில் இருப்பாங்க. அவங்க செங்கொடியை ஏந்து கொண்டு, அதாவது கம்யூனிஸ்ட் கட்சியுடைய கொடியை ஏந்து கொண்டு ஊர்வலமா போயிட்டு மாநாட்டுல அதை ஏற்றுவாங்க. சோ இந்த மாதிரி ஒரு பத்து இருபது பேர் கூட ஊர்வலமா செல்வதற்கு அனுமதி மறுத்துட்டாங்களாம். எப்ப மறுத்தாங்க? கேட்கும் போது மறுக்கல, ஆனா ஊர்வலம் தானே போய்க்கலாங்க அப்படின்னு காவல்துறை சொல்லிட்டாங்களாம். கம்யூனிஸ்ட் கட்சிக்கு ஒரே குஷி, அடா அனுமதி வழங்கி விட்டார்கள் அப்படின்ட்டு. ஆனா கடைசியில ஊர்வலம் போறோம் பேரணி போறோம்னு சொன்ன உடனே உங்களுக்கு ஊர்வலத்துக்கும் அனுமதி இல்லை, பேரணிக்கும் அனுமதி இல்லை. நீங்க ஒரு பத்து பேர் கொடி பிடிச்சின்னு ரோட்ல போறேன்னு சொல்லுவீங்க, உங்க பின்னாடி ஆயிரம் பேர் வருவான், உங்களுக்கு பாதுகாப்புலாம் வழங்க முடியாது, நீங்க போயிட்டு ஒழுங்கா மாநாடு நடத்த பாருங்க அப்படின்னு கடைசி நேரத்துல அனுமதியை மறுத்து விட்டார்களாம். இதான் திமுக நம்ப வச்சு ஆப்ப நல்லா சொறி பிடிச்சு கம்யூனிஸ்ட் கட்சிக்கு. அதனால்தான் இத்தனை நாளும் வெளிப்படையாக திமுக விமர்சிக்காதவங்க இன்னைக்கு களத்துல இறங்கி விமர்சனம் பண்ணி இருக்கிறாங்க. அது மட்டும் கிடையாது, இந்த மாநாட்டுல அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்த விஷயம் தொடர்பாகவும் விவாதிக்கப்பட்டிருக்குது. அந்த விவாதத்துல அண்ணா பல்கலைக்கழக விஷயமானது தமிழ்நாட்டு மக்கள் மத்தியில திமுகவுக்கு ஒரு பெரிய எதிர்ப்பை கிளப்பி இருக்கிறது. திமுக அரசாங்கமானது காவல்துறையை அரசியல் கட்சிகளை ஒடுக்குவதற்காக தான் பயன்படுத்திய கண்டு பெண்களையோ மாணவ மாணவிகளையோ பாதுகாக்கிற மாதிரி தெரியல. இந்த அரசாங்கம் வந்த பிறகு எவ்வளவு பாலியல் வன்புணர்வுகள், எவ்வளவு ஆணவ கொலைகள், எவ்வளவு பெண்களுக்கு எதிரான குற்றங்கள், எவ்வளவு செயின் பறிப்புகள் எல்லாம் நடந்திருக்குது. சோ ஏற்கனவே மக்கள் காண்டில் இருந்தாங்க. இன்னைக்கு அண்ணா பல்கலைக்கழகத்துல அந்த பெண்ணுக்கு நேர்ந்த கொடுமைக்கு பிறகு திமுக எதிராக மக்கள் கிளம்பி இருக்கின்றார்கள். சோ மக்களுடைய கோபம் இப்போது நியாயமாக இருக்கிறது. இந்த நியாயமான கோபத்துக்கு கூட மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியானது குரல் கொடுக்கவில்லை என்றால், ரெண்டாவது அண்ணா பல்கலைக்கழக விஷயத்தை பத்தி பேசலன்னா தமிழ்நாட்டு மக்களை பொறுத்த வரைக்கும் யோ எல்லாரும் பின்னாடி நின்றுட்டு போராடுகின்ற தோழர்கள் தான் கம்யூனிஸ்ட் கட்சிக்காரங்கன்னு சொல்லுவீங்க, மக்களுக்கு உரிமைக்காக தான் கொடியை பிடிப்பேன்னு சொல்லுவீங்க, ஆனா கூட்டணிக்காக வாய்மூடி சும்மா இருக்கிறீங்களே அப்படின்னு யாரும் சொல்லிடக்கூடாது என்பதற்காக அண்ணா பல்கலைக்கழக விஷயமானது திமுக எதிர்ப்பு தெரிவிச்சிருக்குது. இந்த தருணத்துல நாம ஏதாவது பேசாம போயிட்டோம்னா மக்களுடைய எதிர்ப்பை சம்பாதிக்க வேண்டியிருக்கும். அதனால திமுகவை விமர்சனம் பண்றதுதான் சரியா இருக்கும் அப்படின்னு சொல்லிவிட்டு இந்த மாநாட்டுல மேடைக்கு யாரெல்லாம் ஏறி மைக்க பிடிச்சாங்களோ அத்தனை பேரும் திமுகவை திட்டி தீர்த்து இருக்கிறாங்க. இதுல கூட்டணி விட்டு வெளியேற போகிறதா அப்படின்னு சொல்லும் போது அதுக்கு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில பொதுச் செயலாளர் சோ பாலகிருஷ்ணன் அவர்களே பதில் சொல்லியிருக்கின்றார். என்ன சொல்லியிருக்காரு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு திமுக அரசாங்கத்தை நான் விமர்சனம் பண்ணி விட்டேன். எப்படியா இருந்தாலும் சரி திமுக காரங்க நம்மளை எதிர்த்து அறிக்கை விடுவாங்க, இல்ல நமக்கு எதிராக பேசுவாங்க. அவங்க எப்படி பேசுவாங்கன்னு நமக்கு நல்லாவே தெரியும். அவங்க பேசுனாங்க என்ன பண்ண தெரியுமா, மக்களை ஒன்று திரட்டி திமுக எதிராக போராடுவோம், பதிலடி கொடுப்போம், எல்லாவற்றுக்கும் நாங்க தயாரா தான் இருக்கிறோம். மக்கள் பிரச்சனைக்காக தானே எங்களுடைய இயக்கமே, எங்களே விமர்சனம் பண்றீங்களா, அதுக்கு மக்களுடன் சேர்ந்து கொண்டு பதிலடி கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். நாங்க பேசுவோம், திமுக எதிர்த்து பேசக்கூடாது, பேசிச்சுன்னா மக்களுடன் சேர்ந்துக்கும் பாத்துக்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. மக்களுடன் சேர்ந்து கொள்வோம் என்பதே வந்து எதிர்கட்சியுடன் சேர்ந்து கொள்வதற்கான ஒரு முன்முயற்சி தான் என்பதை நாம புரிஞ்சுக்கணும். இது மட்டுமா திமுக எதிராக பேசியிருக்கிறாரு சோ பாலகிருஷ்ணன். அதை தாண்டி ஆணவ கொலையை தடுப்பதற்காக ஒரு சட்டம் இயற்ற சொல்லுகின்றார்களாம். ஆனா தமிழக அரசாங்கமானது இதுவரைக்கும் ஆணவ கொலைக்கு எதிராக ஒரு சட்டம் இயற்ற மாட்டேங்குதான். மக்களுக்கு ஏதாவது செய்யுங்கய்யா, போக்குவரத்து தொழிலாளர்கள் போராடுகின்றார்கள், மருத்துவ ஊழியர்கள் போராடுகின்றார்கள், ஆசிரியர்கள் போராடுகின்றார்கள், தனியாரில் இருக்கக்கூடிய தொழிலாளர்கள் வந்து பார்த்தீங்கன்னா போராடுகின்றார்கள், எல்லா மக்களும் போராடுகின்றார்கள். அந்த போராடுகின்ற மக்களுடைய கோரிக்கையை கொஞ்சம் காதுல வாங்கி நிறைவேற்றுங்கய்யா அப்படின்னு சொல்லும் போது நிதி இல்ல நிதி இல்ல அப்படின்னு காலத்தை கடத்துகின்றார்களாம். அதெல்லாம் கேட்கின்ற போதுதான் நிதி இல்லைன்னு சொல்றீங்க. ஆனா இந்த ஆணவ கொலையை தடுப்பதற்கு ஒரு சட்டம் இயற்றுவதற்கு ஒரு பேப்பர் தான் தேவை.
மற்றதுக்கெல்லாம் நிதி வேணும், இதுக்கு நிதியே தேவையில்லை. ஆனா அந்த ஒத்த பேப்பர்ல ஒரு சட்டம் இயற்ற முடியாதா? அதன் மூலமாக ஆணவ கொலையை தடுக்கலாம் இல்லையா? இதை கூட செய்யாம, இப்படி மக்களுக்கானவற்றை செய்யாம மக்களுடைய நம்பிக்கை இழந்து விட்டு எப்படி பாஜகவை எதிர்க்க முடியும்? மேடை தோறும் நம்ம என்ன பேசுறோம்? டபார் இன்னைக்கும் சொல்றேன், நாளைக்கும் சொல்றேன், நாளானிக்கும் சொல்றேன், தாமரை மலராது, தமிழகத்துடைய அரசியல் சூழ்நிலை இப்படிதான் இருக்குது அப்படின்னு நம்ம சொல்றோம். தமிழிசை சவுந்தரராஜன் காலத்திலிருந்தே தாமரை மலரும் என்று சொல்றாங்க. ஆனா மலர்ந்த பாடு கிடையாது. இப்ப அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் ஒட்டுமொத்தமாக தமிழகத்துல அரசியல் களத்தை தனக்கு சாதகமா மாத்திட்டு இருக்கார். இப்படி தனக்கு சாதகமாக செருப்பு போடாம சாட்டடி கொளித்துக் கொண்டு மக்களுடைய கவனத்தை ஈர்த்து கொண்டிருக்கின்ற அண்ணாமலையுடைய ஆவேசத்தை தடுத்து நிறுத்த வேண்டும் என்றால் மக்கள் ஆதரவு வேணும். இப்படி மக்கள் ஆதரவு இல்லாம எப்படி பாஜகவுடைய வெற்றியை தடுத்து நிறுத்த போறீங்க? சொல்லுங்கய்யா, சொல்லுங்க அப்படின்னு சோ பாலகிருஷ்ணன் அவர்கள் கேட்கிறாருங்க. ஏன்னா பேரணிக்கு அனுமதி கிடையாது, மக்கள் எதெல்லாம் கேட்கறாங்களோ அதையும் செய்யறது கிடையாது, ஒரு ஆணவ கொலையை தடுப்பதற்கு ஒரு அவசர சட்டம் கிடையாது. சோ மக்கள் விரோத போக்க காவல்துறை அதை கடைபிடிக்குது, அதையும் கேட்க மாட்டீங்க. மொத்தத்துல பாஜக எதிர்க்கின்ற விஷயத்துல நாமெல்லாம் ஒண்ணு சேர்ந்து என்ன பண்ண முடியும் மக்கள் ஆதரவு இல்லாம அப்படின்னு சோ பாலகிருஷ்ணன் கேட்கிறாருங்கோ. இதுல இருந்து என்ன தெரிகிறது? திமுக மக்கள் எதிர்ப்பை சம்பாதித்து இருக்கிறது. இலவசங்கள் மூலமாகவே வெற்றி பெற்று விடலாம், கடைசி நேர கவனிப்பு ஐநூறு ரூபாய் ஆயிரம் ரூபாய் கொடுத்து ஓட்டு வாங்கிடலாம் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நிச்சயமா வெற்றி பெற முடியாது. அதனால மக்களுடைய தேவைகளை நிறைவேற்ற வேண்டும். நீங்க நிறைவேற்ற மாட்டீங்க, எனக்கு தெரியும். அதனால நாங்க என்ன எதிர்ப்பு வந்தாலும் சரி, கடைகோடி மனிதனிடம் என்ன அதிகாரம் போய் சேரணுமோ அந்த அதிகாரத்தை கொண்டு போய் சேர்க்கின்ற வேலையில நாங்க களத்துல இறங்குவோம். ஏழை எளியோருக்காக, தொழிலாளர்களுக்காக, விவசாயிகளுக்காக, யாருக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த அரசாங்கத்தின் மூலமாக அநீதி இழைக்கப்படுகிறதோ அந்த அநீதிக்கு எதிராக களத்துல இறங்கி போராடுவோம், இந்த அரசாங்கம் தடுத்தாலும் அப்படின்னு சொல்லிவிட்டு ஒட்டுமொத்தமாக திமுக எதிராக பேசியிருக்கின்றார். உண்மையாவா அப்படின்னு கேட்பீங்க. இப்ப சொன்னதே திமுக எதிராக பேசின விஷயங்கள் தான். ஆனா அடுத்த ஒரு விஷயம் பிக் ட்விஸ்ட சொல்ற பாருங்களேன். இப்ப தேசிய மாடல் ஒண்ணு இருக்குது, அதே மாதிரி தமிழீழ மாடல் ஒண்ணு இருக்குது, அதே மாதிரி திராவிட மாடல் ஒண்ணு இருக்குது. சோ இந்த மூன்று மாடலும் நல்லா இல்லையா, ஒஸ்டான். இது மக்களுக்கான மாடலே கிடையாதான். இரண்டாவது திராவிட மாடல் என்பது அனைவருக்கும் அனைத்துமானது அப்படின்னு முதல்வர் சொல்லிட்டு இருக்காரு. கலைஞர் பொறுத்த வரைக்கும் பெரியாரை சந்திக்கவில்லை என்றால் அவரு கம்யூனிஸ்ட் கட்சியில் தான் சேர்ந்திருப்பாரு, கம்யூனிஸ்ட் கொள்கை தான் ஏற்றுக்கொண்டு பயணிக்கிறார் அப்படின்னு சொல்லுகின்ற போது திராவிட மாடல் ஆட்சியே ஒரு கம்யூனிஸ்ட் தான் அப்படின்னு சொல்லுகின்ற போது இங்க சோ பாலகிருஷ்ணன் சொல்றாரு, அட திராவிட மாடல் ஆட்சியா சும்மா பேருக்காக சொல்லிட்டு இருக்காங்க. உண்மையாகவே மக்களுக்கு தேவைப்பட வேண்டிய மாடல் எதுன்னு கேட்டீங்கன்னா கம்யூனிஸ்ட் கட்சி மாடல். அதனால அந்த மாடலை மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கின்ற வேலையை களத்துல இறங்குவோம் அப்படின்னு சொல்லிவிட்டு திராவிட மாடல் ஆட்சி ஒஸ்ட் ஆட்சி அப்படின்னு சொல்லிவிட்டார்ப்போ. சோ மொத்தத்துல பாலகிருஷ்ணன் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா திமுகவை வச்சு செஞ்சிருக்கிறாரு. இது தொடர்பாக நம்முடைய இந்து அறநிலையத்துறை அமைச்சர்கிட்ட கேட்கின்ற பொழுது அவர் என்ன சொன்னார்னு கேட்டீங்கன்னா, ஐயா சோ பாலகிருஷ்ணன் அவருடைய எதிர்பார்ப்பு என்னன்னு தெரியல. நிச்சயமாக நம்முடைய முதலமைச்சர் கிட்ட போயிட்டு பாலகிருஷ்ணன் இதெல்லாம் எதிர்பார்க்கிறாருங்க, செஞ்சு கொடுங்க அப்படின்னு சொல்லி நாங்க கோரிக்கை வைப்போம். கண்டிப்பாக போராட்டத்துக்கு நாங்க அனுமதி கொடுக்கிறோம். சோ பாலகிருஷ்ணனுடைய எதிர்பார்ப்பையும் பூர்த்தி செய்வோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். சீப்பை எடுத்து ஒளித்து வைத்து விட்டால் இங்க கல்யாணம் நின்று விடுமா என்று கேட்கிறாரு. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா தாத்தா காலத்து பழமொழி. இந்த மாதிரி பழமொழிலாம் சொல்லிட்டு பேசிட்டு இருக்க கூடாது. இதெல்லாம் ஒரு நியாயமான வாதமா? இதுக்கெல்லாம் பதிலளிக்கணுமா? போயா சோ பாலகிருஷ்ணன் அவர்களை பொறுத்த வரைக்கும் என்ன எதிர்பார்க்கின்றாரோ அதை செஞ்சு கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அவருக்கு என்ன பங்களாவா கேட்க போறாரு? மீண்டும் கட்சிக்கு ஒரு பதினஞ்சு கோடி கேட்டாலும் கேட்பாரு. மாநாடுலாம் போட்டிருக்காரு, நிறைய செலவாயிருக்கும் பொழுது. அதை தாண்டி சீட்டு கொஞ்சம் கேட்பாரு எக்ஸ்ட்ரா, அதுக்கும் கவனிக்கணும். அதையெல்லாம் தாண்டி வேற என்ன கேட்க போறாரு? நிறைய தொழிலாளர்கள்லாம் போராடுறாங்க, அவங்களுடைய கோரிக்கை கொஞ்சம் நிறைவேற்றி வைங்க அப்படின்னு சொல்லுவாரு. இதெல்லாம் திமுக நிறைவேற்றுமா அப்படின்னு பார்க்கும்போது கூட்டணி பலமா இருந்தாதான் இப்போது இருக்கின்ற எதிர்ப்பெல்லாம் முறியடித்து வெற்றி பெற முடியும். நிறைய தேர்தலில் இந்த கூட்டணி வெற்றி பெற்றிருக்குது. அதனால அதை காப்பாற்றிக் கொள்வதற்காக சோ பாலகிருஷ்ணனுடைய கோரிக்கை நிறைவேற்றப்படலாம். அதனால நாம இல்லாம வெற்றி பெற முடியாது என்பது கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கு நல்லா தெரிஞ்சு போச்சு. அதனால தான் திமுகவை வச்சு செய்யறாங்க. திமுகவும் அவ்வப்போது நாசுக்காக கூட்டணி கட்சிகளுக்கு ஆப்பையும் சொருகுகிறது. அந்த ஆப்பு வலிப்பதனால இப்ப கதறுகிறது. எதிர்கட்சிகள் திமுக எதிராக பேசுகின்ற போது இவங்க அரசியல் செய்யறாங்க அப்படின்னு சொன்னவங்க இன்னைக்கு திமுகவுடைய அராஜகத்தை பார்த்துக்கிட்டு ஏன் ஏன் இப்படி எல்லாம் பண்றீங்க அப்படின்னு அவங்களே கொதித்து எழுந்து போயிருக்கின்றார்கள். சோ மெல்ல மெல்ல அதிருப்தியானது வெளியே வருகிறது. அது எந்த அளவுக்கு திமுகவுக்கு ஆப்பு வைக்க போகுது என்பதெல்லாம் பொறுத்து வந்து பார்க்கலாம். நன்றி நண்பர்களே.